உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். Manthra TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவானாப்பட்டது மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வர்றாங்க. ஜூலை பன்னெண்டாம் தேதி ஈவினிங் ஆறு பதினஞ்சுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியாகி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி நடைபெறும். நாற்பத்தி நான்கு நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இப்ப நாம் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதற்கு முன்னாண்ட நிறைய பேர் வந்து என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாச பலனும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆவது அந்த பலனும் கூட்டு கிரகங்களுடைய பலனும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னும் ஒரு சில பேர் ஆகப்பட்டது பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே போயிடுறாங்க. அவங்க ஏதோ ஞாபக மறதியா இருக்கலாம், ஏதோ அசால்ட்டா கூட இருக்கலாம். நீங்க கொஞ்சம் கவனம் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணா நல்லா இருக்கும். நன்றி. அடுத்ததாக இப்ப நம்ம செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். இப்ப Kumba Rasi. இப்ப இந்த கும்ப ராசிக்கு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. கும்ப ராசிங்கிறது அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களையும் கொண்டதுதான் Kumba Rasi. இந்த கும்ப ராசிக்கு செவ்வாய் பகவானாப்பட்டது மூன்றாம் இடத்து ஆதிபத்தியமும் பத்தாம் இடத்து ஆதிபத்தியமும் பெறக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். அந்த மூன்றாம் இடம் என்பது ஒருத்தருடைய முயற்சி ஸ்தானம், ஒருத்தருடைய வெற்றி ஸ்தானம். அந்த பத்தாம் இடம் என்பது நம்மளுடைய கர்ம தொழில் ஸ்தானம். அப்ப இந்த ஸ்தான பலம் கும்பராசிக்கு அந்த செவ்வாய் பகவான் கொடுக்கிறாரு. அப்ப செவ்வாய் நல்லதுதான் பண்றாரு. அதே செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி நாலாம் இடத்துக்கு வர்றாங்க. அப்படி நாலாம் இடத்துக்கு வருவதால் கும்பராசிக்காரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், அது போக தாயுடைய ஸ்தானம், அது போக உங்களுக்கு சொத்து செல்வம் சேர்க்கை சம்பந்தப்பட்ட இடம். அப்ப இந்த இடத்துக்கு செவ்வாய் பகவான் போறதுனால நம்மளுக்கு நல்லது செய்வார் அப்படின்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப நல்லதை செய்வதற்குண்டான டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
அப்ப உங்களுக்கு வந்து சுகம்னா உடல் ரூபத்துல வரக்கூடிய பிணை பீடைகள், நோய் நொடிகள். இப்ப நம்மளுக்கு வந்து நம்ம வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த வைத்தியம் பார்த்து சரியாகல, வேற ஒரு இடத்துக்கு மாறி போறோம், அந்த இடம் நம்மளுக்கு செட் ஆகும். ஒரு டாக்டர் பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த டாக்டர்கிட்ட பார்த்து நமக்கு சரியாகல, வேற டாக்டர் பார்க்கணுங்கிற எண்ணங்களுக்கு உருவாகும். அப்படி வேற டாக்டர்கிட்ட போனாலும் உங்களுடைய வைத்தியம் சரியாகும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தீராத வைத்தியம் இந்த காலகட்டத்துல யாராரும் எங்கெங்கேயோ சொல்லி பார்த்தாங்க, எங்கேயுமே நமக்கு தீரல. அதே சமயத்துல உங்க வீட்டு பக்கத்திலே ஒரு வைத்தியர் இருந்திருப்பாரு, அதை பத்தி உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இப்ப யாராவது சொல்லுவாங்க, அங்க போய் பார்ப்பீங்க, அந்த அந்த வைத்தியமும் உங்களுக்கு வந்து திருப்தியா இருக்கும். அதன் மூலியமாக உங்களுடைய நோயும் குணமாகும். அப்படி இந்த காலகட்டத்துல அந்த நான்காம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் வர்றதுனாலே அந்த நான்காம் இடத்துடைய அனுகிரகம் சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடம்புக்கு அந்த சுகத்தை கொடுக்கும். இது போக உங்களுக்கு வந்து தாய் வழி, தாய் வழியில உங்களுக்கும் தாய்க்கும் மனஸ்தாபங்கள் இருக்குது, மன கஷ்டங்கள் இருக்குது, அது தீரும். அந்த தாயும் உங்க மேல பாசம் அன்பு இதை வந்து பார்க்க போன காட்டக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. இப்ப ரெண்டு வருஷம் மூணு வருஷ காலங்களும் கூட பேசாம இருந்திருக்கலாம், சங்கட சலிப்போடு இருந்திருக்கலாம், இல்ல வெளிநாட்டுல இருந்திருக்கலாம், உங்க பக்கத்துல இல்லாம இருந்திருக்கலாம். அவங்க எல்லாரும் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல. இது போக உங்களுக்கு ஒரு திருப்தியான விஷயம் என்னன்னா சொத்து சேரக்கூடிய டைம் வந்தாச்சு. அப்ப உங்களுக்கு வந்து பூமி சேர்க்கை, வீடு கட்டுவதற்குண்டான இடம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு லோனு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க வீடு கட்டுறதுக்கு, அது இப்ப வந்து சேரும். கடந்த காலத்துல அந்த லோன் வராம தடுங்கல இருக்கலாம், இந்த காலத்துல கண்டிப்பா வரும். அது போக சொத்து உங்களுக்கு வாங்கி போடலாம் ஒரு ப்ராப்பர்ட்டியாக. அது போக ஒரு சொத்து வாங்கி உங்களுக்கு பிரச்சனையா இருக்குதுன்னா அது இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிளியர் ஆகும். அப்ப எவ்வளவு ஏக்கர் வாங்கியிருந்தாலும் சின்ன பூமியை வாங்கியிருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஆரம்பமாகும். அதே சமயத்துல இப்போ அந்த கும்பராசிக்காரங்கள் ஜென்ம சனியில நான் மாட்டிட்டேன், அந்த ஜென்ம சனி என்னை வந்து பாடாப்படுத்துது, எனக்கு வேலையில பிரச்சனை, சொந்த பந்தங்கள்ல பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, ஒரு பிசினஸ் பண்ணினாலும் அதுல வேலையாட்கள் எனக்கு சிறப்பா அமையல, அந்த வேலையை என்னால் செய்ய முடியல, இதுல பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளையே நிறைய பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த பிரச்சனைகள் நிறைய பார்க்கும்போது உங்களுக்கு மன வேதனை, ஒரு மன இறுக்கம், ஒரு மன கலக்கம் வந்துருச்சு. அப்ப இந்த வாழ்க்கையை நம்ம வாழ முடியுமா முடியாதா அப்படிங்கிற குழப்பத்துக்கு வந்துட்டீங்க. கவலையே பட வேண்டாம். இப்போ உங்களுடைய கோல்சார பலன் பிரகாரம் சனி பகவான் வக்கரம். இந்த வக்கர காலகட்டத்தில் கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு கெடுதலை செய்ய மாட்டாரு. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பீரியட்ல நீங்கள் உங்களுக்கு தேவையான நல்லதை செய்து கொள்ளலாம். அது போக ஒரு சிலருடைய ஜாதகத்துல இந்த ஏழரை சனியே நடந்தாலும் அந்த சனி அவர்களை ரொம்பவுமே கெடுதல் பண்றதில்லை. இதே மாதிரி ஏழரை சனி இருக்கிறவங்களும் இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குது, ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை. ஒரு சிலருக்கு பிரச்சனை, ஒரு சிலருக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. அப்ப அந்த முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க அந்த பிரச்சனையில மாட்டிக்கிறீங்க. அந்த முப்பது வயசுக்கு மேல அந்த ரெண்டாம் சுத்தி ஏழரை வரும்போது அவங்கள உயர்த்தி தான் காட்டும் முடியும், தாழ்த்தி காட்டாது. இதுலயுமே ஒரு நாற்பது வயசுல இருக்கிறவங்க, ஐம்பது வயசுல இருக்கிறவங்க ஏழரை சனியில் நான் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன், எனக்கு தொழில் லாஸு, குடும்பம் எனக்கு திருப்தி இல்லை, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, நான் மனைவியை பிரிஞ்சு வாழ்றேன், நான் மனைவி கூட சேர முடியல, மக்கள்னாலையும் எனக்கு திருப்தி இல்லை, மக்கள் என்னை எல்லா எல்லாருமே வெறுக்கிறாங்க, நாங்க கூட்டு குடும்பமா இருந்தோம், அந்த குடும்பத்துல இருக்க முடியல அப்படின்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுக்கு காரணமாக இருக்கும். அந்த தசா புத்திகளை கண்டிப்பாக நீங்க ஒரு முறை பார்த்து கொள்வது ரொம்பவுமே நல்லது. அது போக பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அது போக தனது எட்டாம் பார்வையாக உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறாரு, லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. இந்த லாபஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில இந்த நாலு திசை எட்டு திக்குனா இந்த தசைகள்ல எந்த ஒரு தசையில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செய்யக்கூடிய அந்த செயல்கள் நல்ல திருப்தியை கொடுக்கும், ஒரு லாபத்தை கொடுக்கும், ஒரு தொழில லாபத்தை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமாக கிடைக்கும். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது போக நீங்க வந்து அவிட்டு நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா, அவிட்டு நட்சத்திரம்னாவே நான் சொன்னேன், ஒரு முரட்டு குணம் இருக்குது, ரொம்ப வேகமானவங்க, ஆனா அதே சமயத்துல நேர்மையானவர்கள். அவங்களுக்கு கோபம் வந்தா எதிரியை அழிச்சு போடலாமா அப்படிங்கிற மிகப்பெரிய கோபக்காரர்கள். அதே சமயத்துல அவங்க வாழ்க்கையில அவங்க எடுத்த லட்சியத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி வெறி உள்ளவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு கடந்த காலங்கள்ல அவங்களுக்கு அந்த ஏழரை சனினால பாதிப்பு வந்து சில குழப்பங்கள் வந்து அவங்க நல்ல ஒரு நேர்த்தியா இல்லை.
அப்போ அவிட்ட நட்சத்திரம்னா செவ்வாய் திசையில பிறந்தவங்க. செவ்வாய் திசை, அதுக்கப்புறம் ராகு திசை, அதுக்கப்புறம் புதன் திசை, அதுக்கப்புறம் சனி திசை. இந்த நாலாம் திசை சனி திசை வரும்போது நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்க இந்த சனி திசையினால கண்டிப்பாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த சனி திசையினால நீங்க நல்ல அந்தஸ்துல இருந்தவங்களை உங்களை கீழே கொண்டு வந்துருச்சு. நல்ல குடும்பத்துல சந்தோஷங்கிறது இல்லை. அது போக உங்களுக்கு ஏழரை சனியும் கூட, இது எல்லாமே உங்களுக்கு ஒண்ணு சேர்ந்து வாட்டிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த சனி திசை நடக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க. பார்த்து உங்களுக்கு எது நல்லதோ, நீங்க எது செய்யணுமோ எது செய்யக்கூடாதோ அது தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். இந்த ராகு உடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது ஆடம்பர வாழ்க்கை வாழணும், நல்ல சொகுசான வாழ்க்கை வாழணும், நல்ல நேர்மையானவங்க தான். ஆனா அதே சமயத்துல உங்களுக்கு முன்கோபம் இருக்குது. அப்படி இருந்தும் உங்களுடைய லட்சியத்துல நீங்க இன்னைக்கு தோத்து போய் கொண்டிருக்கிறீங்க. சதய நட்சத்திரம்னா கண்டிப்பாக உங்களை எல்லாத்துக்குமே பிடிக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரிதான் நீங்க நடந்துக்குவீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய சொந்த பந்தமே உங்களை வெறுக்குது. சொந்த பந்தத்துக்கு ஏன் போறீங்க? உங்களுடைய குடும்பத்திலேயே உங்களை வெறுக்கிறாங்க. உங்க மனைவி வெறுக்கிறாங்க, உங்களுடைய மக்கள் வெறுக்கிறாங்க, உங்களுடைய அண்ணன் தம்பி வெறுக்கிறாங்க, அக்கா தங்கச்சி வெறுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை மாட்டிட்டு ஒரு குழப்பமா நம்ம வாழ்க்கை இப்படி போயிருச்சே அப்படிங்கிற வேதனையில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்கள் உங்களுடைய இந்த தசை நடக்குது இல்லைங்களா, அந்த தசை உங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கண்டிப்பா பாருங்க. அது போக இந்த காலகட்டத்துல அந்த குருவும் செவ்வாயும் இணைந்து அந்த குருமங்கள யோகத்தோடு இருப்பதும், அந்த செவ்வாயுடைய பார்வை உங்க பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதும் கண்டிப்பாக உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அப்ப இது போக பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த குரு பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஆப்பட்டது ஆன்மீக சிந்தனை, தெய்வ சிந்தனை, தர்ம குணம், நேர்மையானவர்கள். இவங்களுக்கும் சில முரட்டுத்தனம் இருக்குது, அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும், வெளியில தெரியாது. இப்படி எல்லாமே இருந்தும் இவங்க வந்து நாலு பேர்த்துக்கு நல்லதை செஞ்சிருக்கலாம், இவங்கனால நாலு குடும்பங்கள் நல்லா இருக்கலாம். அப்படி எல்லாமே இருந்தும் இன்னைக்கு இவர்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு பாதிக்கப்பட்டுட்டு இருக்குது. குடும்பம் நல்லா இல்லை, இவங்களுடைய சொந்த பந்தங்கள் நல்லா இல்லை, இவங்களுடைய தொழில் நல்லா இல்லை, இவங்களுடைய பிசினஸ் நல்லா இல்லை. அதற்கு காரணமாகப்பட்டது இந்த ஏழரை சனியிலையும் மாட்டிட்டீங்க. நீங்க குரு திசையில பிறந்திருப்பீங்க. குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை. இந்த கேது திசை வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த கேது திசையில இருக்கிறவங்க கண்டிப்பாக சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த கேது இருக்கக்கூடிய ஸ்தானம் நல்லா இருக்குதா? அப்ப அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கிறாரா?
பாவகிரகங்கள் பார்க்குதா? இதை நீங்க கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். அது போக உங்களுக்கு இந்த குருவுடைய பார்வையும் அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து குருமங்களத்தோட இருந்து அந்த பதினொன்னாம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. எந்த கவலையும் பட வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது அடுத்தது நாம் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, இப்ப செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தடுங்கலாகுது அப்படின்னா உங்க ஜென்ம ஜாதகத்தை பாருங்க. அப்படி பார்க்கணும்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.